மேம், இப்போ வந்து இந்த அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் நம்ம கேட்கும்போது இப்போ பொதுவாக சொல்கிற பலன்களை வந்து எல்லாருமே பர்சனலாக எடுத்துக்கிட்டு எனக்கு இது மாதிரி நடக்கலை, எனக்கு அந்த மாதிரி நடக்கலை. ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு மாதிரி பலன் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ ஒரு ஆடியன்ஸாக நான் இதை கேட்கும்போது என்னப்பா ஒரே ஆண்டு தான், ஒரே நட்சத்திரங்கள் தான், அதே ராசிகள் தான், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பலன் சொல்கிறாங்களே அப்படின்னு வந்து ஒரு நிமிஷம் நமக்கே வந்து ஒரு கன்ஃபியூஸ் ஆகுது. இது ஏன் நடக்குது? நம்ம எதுவாக இருந்தாலும் அந்த எண்ணங்களை வந்து நம்ம அப்படியே யூனிவர்ஸ் கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களை வந்து அது கரெக்டாக கைட் பண்ணி கூட்டிட்டு போகும் அப்படின்னு. இது வந்து ஒரு அந்த ஒரு ஆறாங்கிறது உண்மையா? பல ஜோதிடர்கள் அதில் இருக்கிற நெகட்டிவ்ஸை சொல்லாம விட்டுடுறாங்களா, இல்லை அதை வந்து அவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கணும்? ஏன்னா ஒரு நெகட்டிவை சொல்றதும் அவசியமான ஒரு விஷயம் தானே. நெகட்டிவா அவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? டேக் ஒன் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம வந்து ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு அஸ்ட்ராலஜரை சந்திக்க போறோம். இவங்களை பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா இவங்க வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 10 இயர்ஸுக்கு மேலே அஸ்ட்ராலஜி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க டீச்சும் பண்ணுறாங்க. She is a wonderful teacher and ரொம்ப கரெக்டான ஒரு அஸ்ட்ராலஜர் திருமதி ஜெயா ரவி அவர்கள். வணக்கம் மேம்.
அனைவருக்கும் வணக்கம்.
மேம், இப்போ வந்து இந்த அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் நம்ம கேட்கும்போது இப்போ நாமளே நிறைய யூடியூப் சேனல்ஸ்லேயே கூட பார்க்கலாம். நிறைய பேர் வந்து அது நம்ம வந்து பொதுவாக சொல்கிற பலன்களை வந்து எல்லாருமே பர்சனலாக எடுத்துக்கிட்டு எனக்கு இது மாதிரி நடக்கலை, எனக்கு அந்த மாதிரி நடக்கலை, அந்த மாதிரி வந்து கமெண்ட்ஸ் போடுவாங்க. அவங்களுடைய வருத்தமும் நியாயமானது தான், அது நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த மாதிரி நம்ம பேசும்போது அந்த அந்த ஜோதிட கலையே ஒரு ஒரு ரொம்ப கேலி செய்கிறது, இது வந்து எல்லாமே பொய்ன்னு சொல்றது, இந்த மாதிரி சொல்றதெல்லாம் போது உங்களுடைய மனநிலைங்கிறது அது எப்படி இருக்கு?
ரொம்ப பாதிக்கும். நான் ரொம்பவே வருத்தப்படுவேன் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து. பட் அஃப்கோர்ஸ் ஒரு பொது வெளியில் பேசும்போது பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் வரும், நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வரும். அதுக்கு ரொம்ப நம்ம வந்து பர்சனலாக அதை நம்ம கொண்டு போகக்கூடாது. பட் இருந்தாலும் ஜோதிடத்தை பற்றி நன்றாக உணராதவர்கள் அதை, அதாவது இது வந்து உணர்வு பூர்வமாக இந்த ஜோதிடத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சும்மா வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி போகாமல் உணர்வு பூர்வமாக உங்களுக்கு பர்சனலாக ஒரு விஷயம் நீங்கள் அனுபவிக்கும் போது தான் அதை பற்றின உண்மை உங்களுக்கு புரிய வரும். ஜஸ்ட் because உங்களுக்கு ஜோதிடம் தெரியாது அப்படிங்கிறதுனால ஜோதிடம் பொய் அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய கண்டிக்கத்தக்க ஒரு இதுவாக தான் நான் சொல்வேன். இப்போ அது உள்ளே இறங்கி அதை படித்து அதை புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் அதில் இருக்கிற அவ்வளோ ஒரு மகத்துவம் வந்து எனக்கு இப்போ தான் அதெல்லாம் ரியலைஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ யாராவது ஜோதிடத்தை வந்து பழிச்சாங்கன்னா என்னால் அதை ஏற்றுக்க முடியாது. ப்ராபப்ளி அவங்க வந்து ஒரு சரியான ஜோதிடர்கிட்ட போகலை அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஒரு சரியான ஜோதிடரை அணுகி பரிந்துரைகள் கேட்டு அதன்படி நடந்தால் கண்டிப்பாக உங்களுடைய கெட்ட காலத்துலேருந்து ஏதோ ரொம்ப அப்படியே ஓவர் நைட்டில் ஒபாமா ஆற கேஸ் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ப்ராமிஸ் எல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். நடக்க வேண்டியது நடக்கும். ஆனால் ஒரு நேவிகேஷன், நம்ம வந்து இந்த டிஸ்டன்ஸுக்கு போனீன்னா இங்கே ஒரு பள்ளம் வரும், ஜாக்கிரதையாக போ அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் நீ வந்து நான் போய் பார்த்து நான் விழுந்து தான் தெரிஞ்சுப்பேன் அப்படின்னா விழதான் வேணும். பட் அந்த கிரகங்கள் உங்களை அப்படி தான் கொண்டு போகும். வந்து அவங்களுக்கு பரிகாரம்னு சொல்லி ஒன்றும் பெருசாக அது பண்ணுங்க இது பண்ணுங்க அப்படின்னு பணம் பிடுங்கிறதுக்காக சில ஜோதிடர்கள் இருப்பாங்க. நான் எல்லாரையும் சொல்லலை, பட் இதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறவங்களும் சில பேர் இருக்காங்க. அவங்களுடைய வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இருக்குது, இந்த கோவிலில் இதை போய் பண்ணுங்க, அதுக்கு நாங்களே உங்களுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணுறோம், இந்த யந்திரத்தை மந்திரிச்சு உங்கள் வீட்டில் வைப்போம், இந்த ஜெம் ஸ்டோன் போடுங்க நாங்களே உங்களுக்கு கொடுக்குறோம், இப்படிலாம் சொல்லி லட்சக்கணக்கில் வாங்குகிற ஜோதிடர்கள் இருக்காங்க. பட் அந்த கேட்டகரியில் நம்ம போக வேண்டாம். அது வந்து ஆக்சுவலி ஒரு கர்மா அப்படிம்பார். அவங்களுடைய கர்மாலாம் உங்ககிட்ட வந்துடும். அந்த ஏரியாக்குள்ளே மாத்திரம் போகாதீங்க. ஜஸ்ட் இந்த கோவிலுக்கு போ அந்த கோவிலுக்கு போ அப்படின்னு சஜஷன் கொடுக்கலாம். பட் இந்த பரிகாரம்ங்கிற பேரில் பணம் பண்ணக்கூடாது. I am very strict in that. So அந்த விஷயத்தில் I thank my guru.
இப்போ நம்ம வந்து இந்த பலன்கள்லாம் கேட்கும்போது மேம், ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு மாதிரி பலன் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ ஒரு ஆடியன்ஸாக நான் இதை கேட்கும்போது என்னப்பா ஒரே ஆண்டு தான், ஒரே நட்சத்திரங்கள் தான், அதே ராசிகள் தான், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பலன் சொல்கிறாங்களே அப்படின்னு வந்து ஒரு நிமிஷம் நமக்கே வந்து ஒரு கன்ஃபியூஸ் ஆகுது. இது ஏன் நடக்குது?
இது ஏன்னா அடிப்படையிலேயே ஜோதிடத்தில் வந்து ஒரு, அதாவது இதை மிஸ்டேக்னு சொல்ல மாட்டேன், there is no structured syllabus for astrology. இப்போது நம்ம அகாடமிக் சப்ஜெக்டில் மேத்தமேட்டிக்ஸ், அல்ஜீப்ரா, ட்ரிக்னாமெட்ரிலாம் படிக்கிறோம். அதில் ஒரு ஃபார்முலான்னா அது யூனிவர்சலாக all over the world they apply only the same formula. அங்கே வந்து அது மாதிரி அந்த ஃபார்முலா வந்து நீங்கள் அமெரிக்கா போனாலும் அதே ஃபார்முலா தான், இந்தியாவில் இருந்தாலும். ஆனால் ஜோதிடம் அப்படின்னு வரும்போது there is no structured syllabus. அவங்கவுங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதை வந்து அவங்களுடைய டவுன்லைனுக்கு அவங்க சொல்லி தராங்க. So it's a different school of astrology. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் படிக்கிறாங்க இல்லையா, ஒவ்வொரு குருநாதர்கிட்ட. ஸோ அதனால தான் அதுதான் main reason for variations in predictions. Otherwise இதில் வந்து ஒரு யூனிஃபார்மிட்டி கொண்டு வரணும் அப்படின்னா I think அந்த சிஸ்டம்லேயே ஒரு பெரிய மாற்றம் ஏற்படணும். இதை வந்து first of all government should approve this and இதை ஒரு சயின்ஸாக முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கணும். இதுவும் ஒரு சயின்ஸ் தான். சயின்ஸ் இல்லாமல் அஸ்ட்ராலஜி இல்லை. ஸோ இதனுடைய பேக்ரவுண்டே வந்து எல்லாமே சயின்டிஃபிக் கேல்குலேஷன்ஸ் தான். அந்த காலத்தில் ரிஷிகள்லாம் வந்து எந்த விதமான ஒரு கேட்ஜெட்ஸோ எந்த ஒரு டெக்னாலஜி இல்லாமல் ஜஸ்ட் வித் மெடிடேஷன் அவங்களால இந்த சூரியன் சந்திரனோட நகர்வை வச்சே எல்லாமே அவங்க கணிச்சாங்க. ஒரு கால்குலேட்டர் கூட கிடையாது. அமாவாசை, பௌர்ணமி, திதிகள் எல்லாமே அவங்க வந்து only by meditation they got everything. So அப்படி இருக்கிற ஒரு கலையை வந்து அதை அப்ரூவ் பண்ணல. இங்கே இந்தியாலையும் சரி, எந்த கண்ட்ரிலையும் அஸ்ட்ராலஜியை வந்து ஒரு சயின்ஸ் அப்படின்னு இது வரைக்கும் யாரும் அக்செப்ட் பண்ணிக்கல. அதுதான் இதில் மிகப்பெரிய ஒரு வருத்தமான விஷயம். இது என்னைக்கு அந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கிடைக்குதோ, இதை ஒரு அகடமிக் சப்ஜெக்டாக இதை கொண்டு வந்து இதுக்குன்னு ஒரு அப்ரூவல்ஸ், லைசன்சஸ்லாம் கொடுத்தாங்கன்னா தான் இதை ஸ்ட்ரக்சர்டாக ஒரு ஆர்கனைஸ்டு செக்டருக்குள்ளே இதை கொண்டு வர முடியும். There is no uniformity among the astrologers. So each one studies from different guru கிட்டேருந்து படிக்கிறாங்க. அவங்கவுங்க குரு கிட்ட என்ன கற்றுனாங்களோ அதை தான் அவங்க பிரயோகப்படுத்துகிறாங்க. ஸோ அதுதான், that is the reason.
They say நம்ம எதுவாக இருந்தாலும் அந்த எண்ணங்களை வந்து நம்ம அப்படியே யூனிவர்ஸ் கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களை வந்து அது கரெக்டாக கைட் பண்ணி கூட்டிட்டு போகும் அப்படின்னு. இது வந்து ஒரு அந்த ஒரு ஆறாங்கிறது உண்மையா?
200% உண்மை. ஏன்னா நமக்கு என்னெல்லாம் கொடுப்பினை இருக்கோ இந்த பிறவியில், இந்த ஜென்மத்தில் நம்ம என்னெல்லாம் அனுபவிக்கணுமோ, அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அந்த டைம் டேபிள்லாம் ஆல்ரெடி ப்ரிப்பேர்டு, எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம நினைக்கிறோம் ஏதோ நம்ம தான் எல்லாம் பிளான் பண்ணுறோம், நான் தான் இன்றைக்கி வந்து இங்கே போகணுன்னு பிளான் பண்ணேன், நான் தான் அதை பண்ணேன் இதை பண்ணேன், ஒன்றுமே கிடையாது. நம்மெல்லாம் அந்த யூனிவர்ஸு கீழே சின்ன புழு தான் நம்மெல்லாம். ஸோ எல்லாம் ஆல்ரெடி டிசைன்டு அண்ட் ஸ்ட்ரக்சர்டு, ஏற்கனவே எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த பாசிட்டிவும் நிறைய இருக்குது நம்மளை சுற்றி, நெகட்டிவும் அஃப்கோர்ஸ் எனர்ஜிஸும் நம்மளை சுற்றி இருக்கும். The more we manifest the positive energy, it will come to us in multifold. So அது வந்து உண்மையான விஷயம். நீ என்னவா இருக்கணும்னு ஆசைப்படுற, நீ என்னெல்லாம் சாதிக்கணும்னு ஆசைப்படுற, எல்லாத்தையுமே நீ உன் கண்ணு முன்னாடி கற்பனையில் காட்சியாக கொண்டு வந்து அதை எப்போவுமே பார்த்துட்டே இரு. நீ வந்து இப்போ ஒரு பெரிய பங்களா கட்டணும், எக்ஸாக்ட்லி, ஒரு BMW car வாங்கணும் இந்த வருஷம் நான் அப்படின்னா, you literally visualise பிஎம்டபிள்யூவில் நீ போகிற மாதிரி, எங்கே ரைடு போகணும்னு நீ ஆசைப்படுறியோ அந்த ரோட்டில் நீ ரைட் பண்ணுற மாதிரி, உன் ஃபேமிலியோட போகிற மாதிரி, இப்படியெல்லாம் விஷுவலைஸ் பண்ண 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 it will come true.
அதுதான் இந்த விஷன் போர்டுலாம் சொல்றாங்க இல்லையா?
Because அந்த எனர்ஜிஸ் எப்போவுமே நம்மளுக்கும் அந்த ஆகாஷிக் இதுக்கும் அந்த காஸ்மிக் எனர்ஜிக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குது எப்போவுமே. ஆண்டனா கனெக்ஷன் மாதிரி அந்த connection is always there 24/7. So the more energy you pass on to the cosmic, it will give you back. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே உனக்கு நீயாக மாறுவாய்ன்னு இது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அதெல்லாம் தான் உண்மையான விஷயம் அதெல்லாம்.
And one last question ma'am, என்னன்னா இப்போ வந்து ஜோதிடர்கள் அவங்க வந்து அவங்களுடைய கணிப்பை ஒன் ஆன் ஒன் ஒரு ஜாதகத்தை பார்த்தே சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நாம வருது வந்து நம்மளுடைய மனதை வந்து தேத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நாம வரோம். அதனாலயோ என்னவோ பல ஜோதிடர்கள் அது இருக்கிற நெகட்டிவ்ஸை சொல்லாம விட்டுடுறாங்களா, இல்லை அதை வந்து அவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கணும்? ஏன்னா ஒரு நெகட்டிவை சொல்றதும் அவசியமான ஒரு விஷயம் தானே. ஸோ வர்றவங்களுக்கு அந்த நெகட்டிவாக அவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது, இதுவே ஒரு தனி ஆர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
நிச்சயமா
ஸோ அதை பற்றி சொல்லுங்க.
ஜோதிடர்களுக்கு இது மிகப்பெரிய சேலஞ்சுன்னா இதுதான். அதாவது ஒரு கண்ணு முன்னாடி ஒரு ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு நிறைய ஒரு கெட்ட விஷயங்கள் ஜாதகத்தில் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். பட் அதை எப்படி சொல்கிறது அப்படிங்கிறதுல தான் உங்களுடைய திறமையே இருக்குது. அதை ஆனால் சொல்லாமையும் இருக்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் ரொம்ப பூசி மொழுகி, உனக்கு சூப்பராக இருக்குது, நீ நல்லா இருப்ப, ஸோ ஜாலியாக இருப்ப, இந்த வருஷம் உனக்கு அப்படி இப்படின்னு அந்த மாதிரி ஃபால்ஸ் ஹோப்பும் கொடுக்கக்கூடாது. அதே சமயம் உனக்கு ரொம்ப மோசமாக இருக்குது, நீ என்ன பண்ணாலும் அது உருப்படாமல் போகும், அவ்வளோதான் உனக்கு அப்படின்னும் அவங்கள டிஸ்கரேஜும் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு டிப்ளமசியோடு இதை ஹேண்டில் பண்ணணும் இந்த சுச்சுவேஷனை. ஸோ நான் வந்து என்னோட ஸ்பெஷலைசேஷன், நான் வந்து என்னை பற்றி இங்கே பெருமை இது பண்ணுறதுக்காக நான் சொல்லலை. என்னுடைய ஸ்பெஷாலிட்டியே என்னென்னா கவுன்சிலிங் தான். அதாவது ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு 60% நம்ம பேசணும், அதில் என்ன இருக்குது ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸை நம்ம சொல்லணும். பேலன்ஸ் 60% நம்ம அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து இந்த ப்ராப்ளத்தை நீ எப்படி ஹேண்டில் பண்ணணும், இதுலேருந்து நீ எப்படி ஓவர் கம் பண்ணணும், how to accept it, அந்த அக்செப்டன்ஸுங்கிற விஷயத்தை அவங்க மண்டையில் திணிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அது யாராலையும் ஏற்றுக்க முடியாது. பட் நாங்கள்லாம் இப்போ ஜோசியம் படித்ததுனால சில விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்க நாங்கள்லாம் we are trained for that. Whereas ஒரு லேமேனுக்கு அந்த ட்ரைனிங் இருக்காது. அவனுக்கு அவன் நினச்சபடி எல்லாம் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் நம்மள்கிட்ட வராங்க. சப்போஸ் நம்ம அவங்களுக்கு நெகட்டிவான ஒரு பலனை சொல்லிட்டோம்னா இந்த ஜோதிடர் வேஸ்ட், இவங்களுக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு நம்மளுக்கு ஒரு முத்திரை குத்திடுவாங்க. சப்போஸ் நீங்கள் எல்லாமே நல்லதாகவே சொல்லிட்டீங்கன்னா, ஆஹா இவர் சூப்பரான ஜோசியர் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அந்த விஷயம் நடக்கலைன்னா திரும்ப அவங்களே ஃபோன் பண்ணி நீங்கள் அப்படி சொன்னீங்க இப்படி சொன்னீங்க நடக்கவே இல்லையே அப்படிம்பாங்க. ஸோ எப்போவுமே நம்ம ஒரு பேலன்ஸ்டாக அவங்களுக்கு வந்து இருக்கிற விஷயத்த சொல்லி புரிய வச்சு அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மனோநிலையை அவங்களுக்கு நம்ம பேசுறதுல தான் இருக்குது. இதில் வந்து கவுன்சிலிங் அப்படிங்கிறது very important part of astrology. Astrology is 40 to 50% தான். Balance is counselling. You make them prepared for the இது problem which they are going to encounter in the near future or maybe after 2 years or 3 years. இது நடக்கும், நடக்க போகிறது, ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த வார்னிங்கை வந்து நம்ம கொடுக்கணும். அதுதான் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் அஸ்ட்ராலஜரோட கடமை.
சொல்றதெல்லாம் பார்க்கும்போது ஒரு டாக்டருக்கும் அஸ்ட்ராலஜருக்கும் அவ்வளோ டிஃபரன்ஸே இல்லைன்னு தோணுது.
நிச்சயமா. When you go to hospital, அங்கே வந்து டாக்டர்ஸ் அவங்களோட டயக்னோசிஸ், ப்ரிஸ்கிரிப்ஷனோட அவங்க நிறுத்திக்கிறாங்க. கவுன்சிலிங்க்கு தனி டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்றாங்க, so that the patients go there. Whereas in astrology both we have to handle. என்னங்கிறத டயக்னோஸ் பண்ணணும் and they also expect prescription. நீங்கள் வந்து பரிகாரம் சொல்லலை, பரிகாரம்னு இதுக்கு அந்த டேர்மை கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பாரு எங்கள் குருநாதர். அந்த பரிகாரம்ங்கிற வார்த்தையே ஜோசியத்தில் கிடையாது. வழிபாடு அப்படின்னு சொல்லுங்க. இந்த கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலுக்கு போங்க, அவ்வளோதான். Don't use that word பரிகாரம் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி அவங்க வந்து நம்ம ஒன்றுமே சொல்லலைன்னா ஏதாவது பரிகாரம் சொல்லுங்களேன் அப்படின்னு அவங்களே கேட்பாங்க. So it has become mandatory to give a prescription for them.
Lovely ma'am, thank you so much. இப்போ வந்து ஆக்சுவலி இந்த 2025ல நிறைய பேர் நிறைய கோல்ஸ் வச்சுருப்பாங்க அண்ட் நிறைய புது விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுவாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி மூலமாக இப்போ ஜோதிடத்தை நம்ம எப்படி அணுகணும், ஒரு லேமேனா நம்ம எப்படி அணுகணும், ஜோதிடத்து மேலே எப்படி நம்பிக்கை வைக்கணும், ஒரு பிலீஃப் இந்த நிகழ்ச்சி மூலமாக பிறந்திருக்கு அப்படின்னு நாங்கள் சொல்லலாம். ஸோ ரொம்ப வண்டர்ஃபுல்லான ஒரு இன்டராக்ஷனாக இருந்தது உங்களோட. Thank you so much for your time.
Thank you so மச்மா. எனக்கும் ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும். வணக்கம்.